ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Wish you all the best. Friends, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கமும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களோட ஒரு ஷேர் பண்ணிக்க போகிற விஷயம் நீங்களும் நிறையா கவனிச்சிருப்பீங்க, அனுபவப்பட்டிருப்பீங்க. அதை பற்றி நான் இதில் வீடியோவில் பேச போகிறேன். அது என்னென்னா, குழந்தைக்கு பர்த்டே ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க, நாங்களும் நடத்தியிருக்கோம். அதை மாதிரி நடத்தும்போது நிறைய நண்பர்கள், உறவினர்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, நிறைய பொம்மைகளை வாங்கின்னு வந்து குழந்தைக்கு ப்ரெசன்ட் பண்ணுறாங்க. அது விலை அதிகம்தான். அதே போல் நிறைய துணி, ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. பொம்மைகள், ட்ரெஸ்ஸு, இதை மாதிரி பாத்திரங்கள் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து ப்ரெசன்ட் பண்ணுறாங்க. திருமணத்தில் கூட பாத்திரங்கள்லாம் ப்ரெசன்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து பொம்மைகளும் ட்ரெஸ்ஸும் தான் நிறையா வருது ஃப்ரெண்ட்ஸ். வர்றவங்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து வச்சிடுறாங்க. இல்லைன்னா விலை அதிகமான பொம்மை பார்க்க அழகாக தான் இருக்குது. அந்த குழந்தை எவ்வளோ பொம்மைகளை வச்சுட்டு விளையாடும். தயவு செஞ்சு இவ்வளோ பொம்மைகளை வாங்கிட்டு வந்து ஒரு ஃபங்க்ஷனில் கொடுக்காதீங்க. இவ்வளோ ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்து ஒரு ஃபங்க்ஷனில் கொடுக்காதீங்க. ஏன்னா அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் சரியாகவே இருக்க மாட்டேங்குது. அந்த குழந்தை எவ்வளோ ட்ரெஸ் போடுவாங்க, அதுக்குள்ளே அது சின்னதாக வேற போயிடுது, இல்லைன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. அவங்க வளர்ந்து அதுக்கப்புறம் அது போட வேண்டியதாக இருக்குது. பொம்மைகளும் அதே போல் வீடு ஃபுல்லாக அதை என்ன பண்ணுறாங்க தெரியுமா, இந்த இந்த வீட்டில் யாராவது பர்த்டே ஃபங்க்ஷன் வச்சா இந்த பொம்மையை தூக்கிட்டு போய் அங்கே வைக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது நடக்குது. நான் இதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த மாதிரி தான் நடக்குது. பிரிக்காமலே வச்சுருக்க ட்ரெஸ்ஸும் இருக்குது, பிரிக்காமலே வச்சுருக்க பொம்மை இதுவும் பாசமும் இருக்குது அப்படிங்கிறாங்க. தயவு செஞ்சு எல்லாருக்குமே பணன்ற தேவை இருந்துக்கிட்டே இருக்குது. அது ஒரு ஃபங்க்ஷனை வந்து நீங்கள் ந வரும்போது அதை அந்த பொம்மை வாங்குற அந்த இதில் அந்த ட்ரெஸ் வாங்குறதுல நம்ம பணமாக கொடுத்துட்டா அவங்க குழந்தைக்கு வேண்டியதோ, அவங்க குடும்பத்துக்கு வேண்டியதோ, அந்த ஃபங்க்ஷனுக்கு வேண்டியதோ செலிப்ரேஷன் பண்ணுறதுல அது முக்கிய பங்கு இருக்கும். அந்த பணத்தை நம்ம நாமளை பொம்மையை எடுத்துன்னு போய் வச்சுட்டு அழகாக வந்துடுறோம். கை நிறைய ப தூக்கிட்டு போகிறது பார்த்தா பெருசாக தான் இருக்கும். அதே போலம்மா அந்த பொக்கேஸ் பொக்கே சில பேர் வைப்பாங்க பாருங்கள். அந்த பொக்கே மட்டும் கொடுத்துட்டு வருவாங்களா, இல்லை கூட காசு தருவாங்களா, ஒன்றும் தெரியாது எனக்கு. பொக்கேஸ் வந்து அதை போட்டுட்டு வருவாங்க, நான் கொடுத்துட்டு வருவாங்க. நானும் அதை பார்த்துருக்குறேன். அவங்க பொக்கே மட்டும்தான் தருவாங்களா, கூட ஏதாவது மொய் தருவாங்களான்லாம் நாங்கள்லாம் பேசிக்குவோம். அது என்னென்னு நமக்கு வெளிச்சம் வராது, எங்களுக்கெல்லாம் எந்த பொக்கேவும் வரல. ஆனால் அந்த பொம்மையும் ட்ரெஸ்ஸும் கொடுக்கறத தயவு செஞ்சு, அந்த பாத்திரங்கள் வந்து ப்ரெசன்ட் பண்ணுறத தயவு செஞ்சு இனிமேல் ஃபங்க்ஷன் பண்ணுறவங்களுக்கு எடுத்துகிட்டு போகாதீங்க. அது வந்து அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இல்லை. அவங்க வந்து உள்ளே குமுறுறத நாங்களும் கொஞ்சம் உள்ளே பேசிக்கிட்டதை உங்களோட நான் இதை ஷேர் பண்ணிக்கிட்டேன்.
Thank you friends. உங்கள் வீட்லேயும் இதெல்லாம் நடந்திருக்கும். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இனிமேல் எல்லாருமே பணமாக கொடுத்தா அது உபயோகமாக ரொம்ப மணி தான், பணம் தான், எல்லாத்தையும் வாங்கிக்கலாம். அதை விட்டுட்டு நாமளே ஒன்று வாங்கின்னு போய் வலுக்கட்டாயமாக அவங்கக்கிட்ட கொடுக்க வேண்டாம். இதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். Thank you thank you friends. உங்களுடைய கமெண்ட்ஸை நான் எதிர்பார்க்குறேன். Thank you.